சக்காலத்தியா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க தினமும். அப்படி நாங்க யார்ட்டுமே போடலையே, என்ன இப்படி சொல்றீங்க? நாங்க பாட்டு கம்முன்னு வேலைக்கு போயிட்டு கம்முன்னு வந்துடுறோம் தானே சொல்றீங்க. கண்டிப்பா கிடையாது. நீங்க வீட்டுல பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட தான் சண்டை போடுறது ரொம்ப குவைட்டா இருக்கீங்க. ஆனா இந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப், இன்ஸ்டாகிராமு, இந்த ட்விட்டர்லாம் வந்துட்டீங்கன்னா நிறைய பேட் கமெண்ட்ஸ் போடுறது. நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா? சோசியல் மீடியா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு. நான் சேனல் வச்சிருக்கிறதுனால மட்டும் சொல்லல, சோசியல் மீடியா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு. நிறைய பேர் வந்து அவங்க ஒரு ஒரு கேட்டகரி, அதாவது animal video, cooking video, dancing video, fighting video, இந்த மாதிரி பட்டிமன்றம் மாதிரி டிராமா வீடியோ, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறாங்க, ரீல்ஸ் போடுறாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும்? பரதநாட்டியமா, சாங் பாடுறதா, டான்ஸ் பண்றதா, அதை மட்டும் பாருங்க. அடுத்த வீடியோ வந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. உங்களை யாரும் கம்பல் பண்ணல. இன்னொன்னு தெரியுமா, நீங்க போடுற ஒவ்வொரு நீங்க பாக்குறது பேட் கமெண்ட் போடுறது கூட அவங்களுக்கு பெனிஃபிட் தான். அது தெரியாம நீங்க அவங்களுக்கு உதவிதான் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனாலதான் நிறைய பேர் போடுற பேட் கமெண்ட்ஸை டெலீட் பண்ண மாட்டாங்க, லைக் கூட பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு பெனிஃபிட். அது புரியாம அவங்களை திட்டுன்ட்டு நீங்க தெரிஞ்சு தெரியாம உதவி பண்ணிட்டு இருக்கீங்க. இதனால உங்களுக்கு தான் ப்ரெஷர், டிப்ரெஷன், ஹேர் லாஸ் இருக்கும். நம்ம இப்படி ஒரு பேட் கமெண்ட் போட்டோமே, இது நம்ம கேரக்டரே இல்லைன்னு ஒரு சிலர் வந்து அனலைஸ் பண்ணுவீங்க. ஒரு சிலர் வந்து பேட் கமெண்ட் போட்டோம், பதிலுக்கு அவ ஏதாவது போடுவா, நம்மளும் அதுல திட்டணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்டேஷனோட உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் மிஸ் பண்றது, உங்க ஒர்க்ல உங்களால வந்து கவனம் செலுத்த முடியாது. பேட் கமெண்ட் உடனே அம்மா அவங்க அம்மாவை தே கூலாம் இழுத்து போடுவீங்க. பதிலுக்கு அவங்க ரொசப்பட்டு அவங்க அம்மாவை இழுத்தா சும்மா இருப்பாங்களா? அதனால அவங்க பதிலுக்கு போடுவாங்க. உங்களுக்கு உடனே ஹை ப்ரெஷர் ஏறிடும். பதிலுக்கு நீ எப்படி எங்க அம்மாவை இழுத்தலாம் நீங்க பதிலுக்கு போ கேட்பீங்க. இன்னும் நாலஞ்சு பேர்கிட்ட வந்து அந்த ஐடியா கொடுத்து பேட் கமெண்ட் போடுங்கடா இந்த வீடியோலன்னு சொல்றது. உங்க கேரக்டர் டோட்டலா நீங்களே தெரிஞ்சோ தெரியாமலோ மாத்திக்கிட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்றேன், சோசியல் மீடியா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எல்லாரும் கேட்ட ஒரு ஒரு கேட்டகரியில சேனல்ஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் மட்டும் பாருங்க, பிடிக்காத வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடுங்க. ரெண்டாவது, நீங்க போடுற ஒவ்வொரு பேட் கமெண்ட்ஸும் நீங்க இப்படி பார்த்துட்டு ஸ்கிப் பண்றது கூட உங்களுக்கு பெனிஃபிட் தான். அது உங்களுக்கு புரியாம நீங்க இருக்கீங்க. பிடிச்சதை மட்டும் பாருங்க. பிடிச்சது தானே சாப்பிடுறீங்க, பிடிச்ச ட்ரெஸ் தானே போறீங்க, பிடிச்ச ஊருக்கு தானே போவீங்க, பிடிச்சவங்கள்ட்ட தானே பழகுவீங்க.